வணக்கம். நீங்க ஆன்லைன்ல ஒரு பொருள் வாங்கின அடுத்த செகண்டே உங்க போனுக்கு எப்படி ரசீது வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு பின்னாடி இருக்கிறது தான் வெப்ஹுக்ஸ்னு சொல்ற ஒரு செம பவர்ஃபுல்லான டெக்னாலஜி. வாங்க, இன்னைக்கு இன்டர்நெட்டோட இந்த சீக்ரெட் மொழியை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
வாங்க, ஒரு சிம்பிளான கேள்வியிலிருந்து ஆரம்பிப்போம். நீங்க ஒரு ஆன்லைன் பேமெண்ட் செஞ்ச அடுத்த நிமிஷமே உங்க ஆப் எப்படி கரெக்டா ஒரு ரெசிப்ட் அனுப்புது? இல்லனா ஒரு டெவலப்பர் அவரோட கோட்ல ஒரு சின்ன மாற்றம் பண்ணா போதும், உடனே ஒரு புது பில்ட் எப்படி ஆட்டோமேட்டிக்கா ஸ்டார்ட் ஆகுது? இந்த மேஜிக்லாம் எப்படி நடக்குது?
இந்த கேள்விக்கான பதில தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம முதல்ல ஒரு பழைய முறைய பத்தி பார்க்கணும். அந்த மெத்தடு பேர் தான் போலிங். இத ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்க ஒரு ரெண்டு சீனை கற்பனை பண்ணி பாருங்க. முதல்ல ஒரு லாங் டிராவல்ல போற ஒரு குழந்தைய நினைச்சுக்கோங்க. அது ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இன்னும் ஊர் வரலையா, இன்னும் ஊர் வரலையான்னு கேட்டுட்டே இருக்கும் இல்லையா? அதுதான் போலிங். ரெண்டாவது சீன், நீங்க ஆர்டர் பண்ண பொருள் டெலிவரி ஆனதும் உங்க போனுக்கு டக்குன்னு ஒரு மெசேஜ் வரும்ல, அதுதான் Webhook செய்யற வேலை. இப்படி திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கிறதுனால எவ்வளவு ரிசோர்ஸ் வேஸ்ட் ஆகுதுன்னு யோசிச்சு பாருங்க. தேவையில்லாத நெட்வொர்க் டிராஃபிக், அப்புறம் தேவையில்லாத தாமதம். இது எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு கிடைக்கிற தகவல் கூட பல சமயம் அப்டேட்டடா இருக்காது. சோ நிச்சயமா இதை விட ஒரு பெட்டரான வழி தேவைப்பட்டுச்சு.
ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அப்படி ஒரு சிறந்த வழி இருக்கு. அதுதான் Webhooks. இப்போ டேட்டா நம்மள தேடி வர வைக்கிற இந்த ஸ்மார்ட்டான வழியை பத்தி தான் பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, Webhookங்கிறது ஒரு ஆப் இன்னொரு ஆப்புக்கு ஒரு ஈவெண்ட் நடந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா தகவலை அனுப்புற ஒரு வழிமுறை. இதை ஒரு டிஜிட்டல் போஸ்ட்மேன் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒரு விஷயம் நடந்ததும் அது சம்பந்தமான தகவலை டக்குன்னு கரெக்டான இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துடும்.
அதனால தான் இத ரிவர்ஸ் ஏபிஐ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது நார்மலா நடக்கிற கம்யூனிகேஷனை அப்படியே தலைகீழா மாத்துது. இங்க தான் முக்கியமான ஒரு ஷிஃப்ட் நடக்குது. அதாவது தகவலை கேட்கிற பொறுப்பு கிளையண்ட் கிட்ட இருந்து தகவலை குடுக்கிற பொறுப்பு சர்வருக்கு மாறுது.
ஓகே, இது நிஜத்துல எப்படி வேலை செய்யுதுன்னு இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாமா? ஒரு வெப் ஹூக்குக்கு பின்னாடி இருக்கிற அந்த சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ப்ராசஸை இப்போ புரிஞ்சுக்கலாம் வாங்க. இது மொத்தம் நாலே ஸ்டெப்ல நடக்கிற ஒரு தெளிவான ப்ராசஸ். முதல்ல ஒரு குறிப்பிட்ட ஈவெண்ட் நடக்கும், இதுதான் ட்ரிகர். ரெண்டாவதா அந்த ஈவெண்ட் பத்தின டேட்டாவை ஒரு பேலோடா பேக் பண்ணுவாங்க. மூணாவதா அந்த பேலோட ஒரு குறிப்பிட்ட யூஆர்எல்க்கு அனுப்புவாங்க. கடைசியா அந்த யூஆர்எல்க்கு பேலோட் போனதும் அது அங்க ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்ய தூண்டும். அவ்வளவுதான்.
இங்க பாருங்க, இந்த இமேஜ் இந்த ப்ராசஸ் ரொம்ப அழகா விளக்குது. ஒரு ஈவெண்ட் சோர்ஸ் சர்வரை ட்ரிகர் பண்ணுது. உடனே அந்த சர்வர் பேலோட்ங்கிற டேட்டா பாக்கெட்டை அதை ரிசீவ் பண்றதுக்காகவே காத்திருக்கிற எண்ட் பாயிண்ட்டுக்கு அனுப்புது.
இது ஏதோ தியரி மட்டும் இல்ல, நாம டெய்லி யூஸ் பண்ற நிறைய ரியல் டைம் சர்வீசஸ்க்கு பின்னாடி இந்த Webhooks தான் இருக்கு.
நீங்க ஆன்லைன்ல பே பண்ணதும் வர்ற ரெசிப்ட் ஆகட்டும், இல்ல டெவலப்பர்ஸ் அவங்க கோடை ஆட்டோமேட்டிக்கா டெப்ளாய் பண்றதா இருக்கட்டும், ஏன் ஒரு சேட்பாட் கூட பேசுறது வரைக்கும் நமக்கு தெரியாமலேயே நாம எல்லா இடத்துலயும் Webhooks பயன்படுத்திட்டு தான் இருக்கோம்.
ஒரு சூப்பர் உதாரணம் பார்க்கலாம் வாங்க. பேமெண்ட் கேட்வேயான ஸ்ட்ரைப்பை எடுத்துக்கலாம். நீங்க உங்க ஆப்ல ஒரு எண்ட் பாயிண்ட்டை உருவாக்கி அந்த யூஆர்எல்ல ஸ்ட்ரைப்ல ரெஜிஸ்டர் பண்றீங்க. இப்போ ஒரு கஸ்டமர் பேமெண்ட் பண்ணதும் ஸ்ட்ரைப் உடனே அந்த ஈவெண்ட்டை உங்க யூஆர்எல்க்கு புஷ் பண்ணிடும். உங்க ஆப் அந்த தகவலை வாங்கி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணி ரெசிப்ட் அனுப்புற வேலையை ஆட்டோமேட்டிக்கா ஸ்டார்ட் பண்ணிடும். சிம்பிள்.
Webhooks ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டூல் தான். ஆனா அதை சரியா இம்ப்ளிமெண்ட் பண்றதுல டெவலப்பர்ஸ்க்கு சில முக்கியமான சவால்களும் இருக்கு.
ஆனா நாம நினைச்ச மாதிரிலாம் நடக்கலைன்னா என்ன ஆகும்? Webhooks பயன்படுத்தும் போது வரக்கூடிய பிராக்டிக்கல் பிரச்சனைகள் என்னென்னு இப்ப பார்க்கலாம்.
பாருங்க, டெவலப்பர்ஸ் நிறைய விஷயங்களை கவனிக்கணும். உதாரணத்துக்கு செக்யூரிட்டி. வர்ற ரிக்வெஸ்ட் உண்மையா இல்லையான்னு செக் பண்ணணும். சில சமயம் ஒரே ஈவெண்ட் ரெண்டு தடவை வரலாம், இல்லனா வரவேண்டிய ஆர்டர்ல மாறி வரலாம். இதுக்கெல்லாம் ஒரு சிஸ்டம் வச்சிருக்கணும். ரொம்ப முக்கியமா நம்ம சர்வர் டவுன் ஆனா கூட அந்த டேட்டாவை மிஸ் பண்ணாம எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு யோசிக்கணும்.
இந்த மாதிரி சில சேலஞ்சஸ் இருந்தாலும் Webhooks ஏன் இவ்ளோ முக்கியமான ஒரு டெக்னாலஜியா இருக்கு? இதோட பெரிய இம்பாக்ட் என்ன?
இதோட முக்கியமான சாராம்சமே இதுதான். Webhooks நாம தகவலுக்காக போய் தேடி புல் பண்ற முறைய மாத்தி தகவல் நம்மள தேடி வர்ற புஷ் முறைக்கு இன்டர்நெட்டை கொண்டு போகுது. இதனால தான் இன்னைக்கு இன்டர்நெட் ரொம்ப திறமையா, வேகமா, ஆட்டோமேட்டடா இருக்கு. இதுக்கு பேர் தான் ஈவெண்ட் ட்ரிவன் வெப்.
சோ இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சாஃப்ட்வேரை உருவாக்குறதுல Webhooks ஒரு தவிர்க்க முடியாத கருவியா மாறிடுச்சு. இப்போ கேள்வி ஒண்ணுதான், இந்த சக்தி வாய்ந்த கருவியை வச்சு நீங்க என்ன உருவாக்க போறீங்க?